இன்னைக்கான டாபிக் வந்து மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, கடைசி செவ்வாய், அதுவும் பிரதோஷ தினமா வருது. அன்றைய தினம் பொதுமக்கள் வந்து என்ன மாதிரி வழிபாடு செய்வது சிறப்பு?
பொதுவா செவ்வாய்க்கிழமையில பிரதோஷம் வருதுன்றது ரொம்ப சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமையிலும் ஆயில்ய நட்சத்திரத்திலும் இணைந்து பிரதோஷம் வருவது அதை விட சிறப்பு. நந்தி பகவானை வழிபடுவதை விட இந்த காலகட்டத்தில் பிரதோஷ காலகட்டத்தில் வாராகியை வழிபடணும். காரணம் என்ன அப்படின்னா, குறிப்பா யாரெல்லாம் கட்ட முடியாம வீடு வச்சிருக்காங்களோ, நிறைய பேர் இந்த மூணு வருஷம் நாலு வருஷம்னு வீடை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்களால ஏதோ ஒரு காரணத்தால முடிக்க முடியும், வாக்கு சித்தி மேலோங்கும். குறிப்பா ஜோதிடர்கள் இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்தி, யாருக்காவது ரொம்ப கழுத்தை நெரிக்கிற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கடன் இருக்குன்னா, உடல் ஊனமுற்றவர்கள் இருக்காங்க தெரியுமா, ஃபாலோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா இருக்கும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் இது சேரணும்.
ஃபாலோ.
ஏன்னா இந்த நட்சத்திரத்தை விட்டுறக்கூடாது. ஆயில நட்சத்திரம், பிரதோஷம் ரெண்டு
ஆமா, அது செவ்வாய்க்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மாசி மாதத்தில் வர்றது ரொம்ப நல்லது.
மாசி ரொம்ப நல்லது.
ஏன்னா
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. ஒரு அற்புதமான வாய்ப்பு, தவறவிடாதீர்கள். வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, கடைசி செவ்வாய், அதுவும் பிரதோஷ தினமா வருது. அன்றைய தினம் பொதுமக்கள் வந்து என்ன மாதிரி வழிபாடு செய்வது சிறப்பு?
அதாவதுமா, பொதுவா செவ்வாய்க்கிழமையில பிரதோஷம் வருதுன்றது ரொம்ப சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமையிலும் ஆயில்ய நட்சத்திரத்திலும் இணைந்து பிரதோஷம் வருவது அதை விட சிறப்பு. பொதுவா ஆஹ் பிரதோஷம் அப்படின்னாலே நந்தி பகவானை தான் அனைவரும் வழிபடுவார்கள். இது இந்த பிரதோஷ காலகட்டத்துல என்னென்ன பண்ணணும் நம்ம நிறைய கதைகள் எல்லாம் சொல்லியிருக்கோம்.
ஆமா ஆமா
ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான தலைப்புகள்ல நம்ம பேசியிருக்கோம். ஆனா இந்த பிரதோஷம், ஏன்னா கடைசி முறை போனதை வந்து நம்ம சப்தகன்னியர் வழிபாட்டின் மூலம் அனைவருக்கும் ஒரு நல்ல பலன்களை கொடுத்தோம்.
சொல்லிருந்தோம்.
இந்த முறை ஆயில்ய நட்சத்திரத்தோடு தொடர்பாகி வந்திருக்கிறதுனால அதுல குறிப்பா மாசி மாதம், இந்த மாசி மாதமே வந்து பாத்தீங்கன்னா அதர்வன தெய்வத்திற்கு உட்பட்ட ஒரு மாதம் என்று நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். நீங்க இந்த மாதத்துல தான் கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கரெக்டா இந்த மயான கொள்ளை, இந்த அங்காள பரமேஸ்வரியினுடைய தன்மைகள், இந்த பில்லி சூனியம் ஏவல் எல்லா இது மாதிரியான தெய்வங்களுக்கு எல்லாத்துக்குமே விழாக்கள் இந்த மாதத்துல தான் நிறைய எடுக்கிறத பார்த்திருப்போம். அதுல மிக குறிப்பாக இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது வாராகி தேவியினுடைய ஜென்ம நட்சத்திரம். அப்போ அது மாசி மாதமும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வந்திருக்கிறதுனால இந்த பிரதோஷ நேரத்தில் வாராகி வழிபாடு செய்வது நன்று.
நந்தி பகவானை வழிபடுவதை விட இந்த காலகட்டத்தில் பிரதோஷ காலகட்டத்தில் வாராகியை வழிபடணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரதோஷ காலம் என்பதே நம்மளுடைய கர்ம வினை நீங்கக்கூடிய காலம். கர்ம வினையை நமக்கு தரக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பகவானே நீச்சமடைகிற நட்சத்திரம் ஆயில்யம் தான். இப்போ ஆயில்யத்துல வந்து பாத்தீங்கன்னா வாராகியை கும்பிட எதிரிகள் வந்து முழுமையா என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட சரணடைவாங்கன்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ செவ்வாய்க்கிழமையும் ஆயில்யமும் இணைஞ்சு வந்தா அது எவ்வளவு சிறப்பான நாளா இருக்கும். அப்ப என்னன்னா பிரதோஷ வழிபாடு அப்படின்றது நமக்கு மாதா மாதம் வருகிறது, அதுல எந்த சிறப்பு எந்த பாதிப்பும் மாதம் மாதம் வருகிறது, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா செவ்வாய்க்கிழமை ஆயில்யம் பிரதோஷம் இணைஞ்சு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வாராகி அன்னையுடைய ஆலயத்துல குறிப்பா இந்த பிரதோஷ நேரத்துக்கு அபிஷேக உபயம் செய்யுங்கள்.
ஓகே.
அது மட்டும் அல்லாது அந்த அம்பிகைக்கு அன்றைக்கு நீல நிற வஸ்திர தானம் கொடுக்கணும். நீல நிற வஸ்திரம், நீல சங்கு புஷ்பம், மறிக்கொழுந்து, அதே போல வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, செவ்வாழை பழம், இது எல்லாமே வந்து அம்பிகைக்கு வந்து நெய்வேத்தியத்திற்கும் அவளை அலங்கரிப்பதற்கும் நம் கொடுத்தால் நம்மளுடைய எதிரிகள் உண்மையாகவே நம்மளை விட்டு விலகிடுவாங்க. குறிப்பா யாரெல்லாம் கட்ட முடியாம வீடு வச்சிருக்காங்களோ, நிறைய பேர் இந்த மூணு வருஷம் நாலு வருஷம்னு வீடை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்களால ஏதோ ஒரு காரணத்தால முடிக்க முடியாது, அல்லது ஒரு வீடு கட்ட தொடங்கும் பொழுது அந்த வீட்டுல அசம்பாவிதங்கள் நிகழ்ந்திருக்கலாம். வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணோடனே வீட்டுல யாருக்காவது திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம், அல்லது திடீர்னு யாருக்காவது மரண நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கலாம். கட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே எனக்கு ஒன்றும் சரியா படல, ஆனா கட்டணும்னு ஆசைப்படுறேன், எப்படி அதை மூவ் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள். ஸோ இதை தாராளமா தேர்ந்தெடுத்துக்கலாம். நிறைய நபர்களுக்கு குறிப்பாக தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் நம்ம இந்த நாள்ல வாராகிக்கு சுத்தமான தேன் அபிஷேகத்துக்கு கொடுத்து அதை சாப்பிடும் பொழுது வாக்கு சித்தி மேலோங்கும். குறிப்பா ஜோதிடர்கள் இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கணும். நம்ம நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல வந்து நிறைய ஜோதிடர்கள் என்னையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கமெண்ட்ஸ்ல பாக்குறது மூலம் தெரிகிறது. ஸோ வாக்கு சித்தி, அருள் வாக்கு சொல்லணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? இவர்கள் நினைவாற்றல் மேம்படணும்னு நிறைய குழந்தைகள் கேட்டிருந்தாங்க. இவர்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாராகிக்குரிய பிரதோஷ காலகட்டத்தில் தேனால் அபிஷேகம் செய்து அதை தினசரி சாப்பிட்டு வர வாக்கு சித்தி ரொம்ப அற்புதமா இருக்கும். திக்குவாய் தோஷம் உடனடியா நீங்கும். யாருக்கெல்லாம் இந்த வழவழன்னு பேசுறது, இந்த ஆட்டிசம் குழந்தைகள் கிட்ட முன்னேற்றம் ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவா, இந்த நாளை தேர்ந்தெடுத்து அம்பிகைக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய சித்தி கிடைக்குதுன்றதை நீங்க கண்கூடாக உணருவீர்கள். அதனால இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டம்.
அன்னைக்கு வந்து அன்னதானம் ரொம்ப முக்கியமா. யாரெல்லாம் அபிஷேக உபயம் பண்றாங்களோ அவங்க அன்னதானம் அளிக்க வேண்டும். ஏன்னா நீச்ச செவ்வாயும் இலை போட்டு அன்னதானம் போடுறதும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அதனால இந்த பிளாஸ்டிக் பேப்பர், தட்டு இதெல்லாம் விட்டுட்டு என்னன்னா முறையான இலையில நல்ல உணவுகளை அங்க வரக்கூடிய ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க சார், நாங்க ரொம்ப கடனால அவதிப்படுறோம், எல்லாம் இருக்கு, ஆனா என்கிட்ட ரொம்ப பெரிய கடன் இருக்கு, நான் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கேன், ஆனா கோடிக்கணக்கு நிறைய கடன் வருது, நான் பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கேன், என்னால வழி நடத்த முடியல, நான் இந்த நாள் ஏதாவது யூஸ் பண்ணலாமா? கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். யாருக்காவது ரொம்ப கழுத்தை நெரிக்கிற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கடன் இருக்குன்னா உடல் ஊனமுற்றவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவர்களுக்கு வாகனம் இந்த நேரத்தில் வாங்கி கொடுக்கறது நல்லது. சைக்கிள்லாம் வச்சிருப்பாங்க தெரியுமா, அதை வந்து இந்த பிரதோஷ காலகட்டத்துல வாங்கி கொடுக்கணும், புதுசா அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்.
ஆமா, ஆமா. புதுசா நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுக்கோம்.
அதே போல வயதானவர்களுக்கு குடை, கைத்தடி, காட்டன் சம்பந்தப்பட்ட பருத்தி ஆடைகள் தானம் கொடுக்கிறது இந்த பிரதோஷ காலத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் நான் யாருக்காக சொல்றேன்னா வெளிநாட்டுல வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்காக சொல்றேன். ஏன்னா அங்க எல்லா இடத்துலயுமே ஆசிரமங்கள் நிறைய உண்டு, அதுல இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறாங்க. வாராகியினுடைய ஆலயம் அங்கு இல்லை என்றால் கூட இதை ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமா பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் அல்லாது இந்த ஆயில்ய நட்சத்திரம் வரும்பொழுது வீட்டுக்கு யாருக்காவது அம்மி வாங்கணும்னா இந்த நாள்ல வாங்கிக்கலாம்.
ஓ!
செவ்வாய்க்கிழமையும் ஆயில்யமும் சேர்ந்து வரதால கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா மேலோங்கணும்னு ஆசைப்படும் பொழுது கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் போய் அம்மி வாங்கணும். மனைவி தனியா கணவன் தனியா போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, வாங்க கூடாது.
வாங்கக்கூடாது.
அம்மியை வாங்கி வந்த உடனே முதல் முதலாக அதுல மஞ்சளை நசுக்கணும். மஞ்சள் நசுக்கி சாந்தாக அரைத்து விட்டு அதுக்கப்புறம் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் பொழுது நம்ம வீட்டுல கணவன் மனைவி வசியம் ரொம்ப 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 பவர்ஃபுல்லா இருக்கும். கிரைண்டர் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். அதே அந்த அரைக்கும் சாதனங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாம் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் வாங்குறது ரொம்ப நல்லது.
சாதனங்கள். ஆமா.
இது வந்து நமக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் அல்லாது இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் இன்னும் ஒரு செயல் பண்ணா ரொம்ப நல்லது. நான் எப்போதுமே சொல்லுவேன், பிரதோஷ நேரத்தில் கடன் அடைத்தல் சிறப்புன்னு சொல்லுவேன். இப்ப ஆயில்ய நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால பிரதோஷம் கரெக்டா முடியறதுக்கு அந்த தேர்ட்டி மினிட்ஸ்ல கரெக்டா அஞ்சரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள யாருக்காவது கடன் திருப்பி கொடுக்கணும்னா தாராளமா நீங்க என்ன பண்ணலாம்னா கடனை இந்த காலகட்டத்துல திருப்பி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அதுல எந்த தவறும் கிடையாது. இது எல்லாம் இந்த பிரதோஷ காலகட்டத்தில் செய்ய மிக மிக சிறப்பு. சரிங்க ஐயா, நாங்க அபிஷேகம் பண்ண முடியாது, பொருளும் தானம் கொடுக்க முடியாது, கடன் அடைக்கிற அளவுக்கு நீங்க சொன்ன உடனே எங்ககிட்ட பணமும் இல்லை, வேற ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டா செய்யலாம்.
பணமும் இல்ல.
என்னன்னா செக்கில் ஆட்டிய சுத்தமான நல்லெண்ணெய் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா எடுத்துக்கிறோம். கூட வந்து பாத்தீங்கன்னா கடுகு எண்ணெய் அப்படின்னு கடைகள்ல, நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும்.
ம்.
இந்த கடுகு எண்ணெயில் ஒரு ஐந்து தீபம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயில் ஒரு ஆறு தீபம், பஞ்சு திரி போட்டு வாராகி அம்பாள் கோவில் இருக்குன்னா ஏத்திட்டு வாங்க.
கடுகு எண்ணெயில ஐந்து தீபம், அதே போல நல்லெண்ணெயில ஆறு தீபம்.
நல்லெண்ணெயில
மொத்தம் எத்தனை தீபம்?
பதினோரு தீபம்.
பதினோரு தீபம். இந்த பதினோரு தீபத்தை ஏத்திட்டு அம்பாள்கிட்ட, அம்மா கடன் நிறைய வாங்கிட்டேன், ஆனா அடைக்கிறதுக்கான தெம்போ முயற்சியோ வாய்ப்போ எனக்கு எதுவுமே வரல, எனக்கு அதுக்கான உதவியை செய் அப்படின்னு மனதார வேண்டி இந்த விளக்கேற்றினால் இந்த பிரதோஷ காலகட்டத்தை மிக சிறப்பாக வாராகி வழிபாட்டின் மூலம் ஒரு தீர்வுக்கு கொண்டு வர முடியும். ஸோ இயலாதவர்கள் இதை செய்யலாம்.
இதை பண்ணிக்கலாம்,
ஆனா கண்டிப்பா அன்னதானம் பண்ணணும். அந்த அன்னதானத்தை நம்ம சமைச்சு ஒரு ரெண்டு பேருக்காவது பண்ணணும்.
கொடுக்கணும்.
அப்படி பண்ணினா தான் நமக்கு நல்ல ரிசல்ட். வசதி இருப்பவர்கள் நிறைய பண்ணட்டும். இதை ஃபாலோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா இருக்குமா.
சூப்பர், ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் இது சேரணும்.
ஃபாலோ.
ஏன்னா இந்த நட்சத்திரத்தை விட்டுறக்கூடாது. ஆயில நட்சத்திரம், பிரதோஷம் ரெண்டு
ஆமா, அது செவ்வாய்க்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மாசி மாதத்தில் வர்றது ரொம்ப நல்லது.
மாசி ரொம்ப நல்லது.
ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் வந்து கும்பராசியில இருக்கிற நட்சத்திரம். இதுதான் அதர்வன வேதம். இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்குரிய தெய்வமாக வருபவள் தான் வாராகி. அது செவ்வாய் குடமையில வர்றது ரொம்ப நல்லது. அது பிரதோஷ டைம்ல வந்தா சூப்பர், அது வந்துருச்சு.
கண்டிப்பா எத்தனையோ வாராகி பக்தர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பா பயனுள்ள பதிவா இருக்கும் குருஜி.
இருந்தாங்க
நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. வாஸ்து கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற யாராக இருந்தாலும் இந்த வகுப்புல ஜாயின் பண்ணி வாஸ்துவை நீங்க கத்துக்கலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை நீங்களே எளிதில மாற்றலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, தவறவிடாதீர்கள். வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.